ஒரு ஆள் வந்தோடனே விஜய் பார்த்தீங்களா தப்பிச்சு ஓடுறாரு பார்த்தீங்களா? அவன் குதிச்சு ஏறி கீறி வந்த உடனேயா.
பயப்படுறாரு தெய்வமே அப்படின்னு.
ஆமாம், இதுதான் சினிமா. தடுப்பு, இரும்பு தடுப்பில் நீங்கள் கிலோ கணக்காக கிரீஸை தடவி வைக்கிறான். அவன் வழுக்கு மரத்தில் ஏறுற பயிலுவ நம்மாள்.
ஆமாம்,
ஆ, அதெல்லாம் ஒரு பெரிய கிரீஸெல்லாம் ஒரு பெரிய விஷயமா. முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிச்சுக்கணும். இதுக்கு பேர் மாநாடா பொதுக்கூட்டமா?
கூட்டம் கூடுது ஐயா, பிரம்மாண்டமா இருக்கு.
அதான் அது பொண்டாட்டி எங்க, மகன் எங்க, மகள் எங்க, இதெல்லாம் பார்த்து
யார் ஐயா செலவு பண்றதுக்கெல்லாம்? இல்லை எல்லாத்தையும் எத்தனை குடும்ப அரசியல்னு சொல்லுவீங்க
பனையூரில் மனைவியும் இல்லை, அப்பா ஆத்தாலும் அங்கே இல்லைங்க பனையூரில்.
இல்லையா ஐயா?
அருண்ராஜுக்கு தெரியாத அரசியலா? நிர்மல்குமார் எங்கேருந்து?
விஜய் போனாரு.
பிஜேபியிலிருந்து, ஏடிஎம்கேலேருந்து எல்லா அரசியலும் அவர் கரைச்சி குடிச்சு டாக்டரேட் பண்ணி வச்சுருக்காங்க. அதெல்லாம் இவ்வளோ பேர் உட்கார்ந்து விஜய் கிளாஸ் எடுக்கிறாங்கல்ல. விஜய் போலி பிம்பம் உடைக்கப்பட வேண்டும். நேர இப்போ முதலமைச்சர் நாற்காலி தான். இருபத்தி ஆறில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தாலும் எந்திரிக்கணும். அதில் யார் முதலமைச்சர் ஆனாலும் அதை பற்றி கவலை இல்லை.
ஓ, Puthiya Sinthanai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, சமீபத்தில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை பாரபத்தில் நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் அப்படியே வாக்கப்பில் வரும்போது, வாக்கிங் வரும்போது பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் ஏறி குதிக்கிறாங்க, அந்த பவுன்சரை தூக்கி தூக்கி அடிக்கிறாங்க. அது இன்னைக்கு கேஸ் ஆயிருச்சு, என் பிள்ளை கொல்ல பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸாக இருக்கியா? இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இது ரசிகர்கள் அந்த ரேம்ப் வாக் பகுதி முழுக்க இருக்கக்கூடிய அந்த தடுப்பு, இரும்பு தடுப்பில் நீங்கள் கிலோ கணக்காக கிரீஸை தடவி வைக்கிறான்.
ஆமாம்
வழுக்கி விழுகட்டும், யாரும் ஏறி விஜயை வந்து விடக்கூடாதுன்னு. அவன் வழுக்கு மரத்திலே ஏறுற பயிலுவ நம்மாள்.
ஆமாம்,
ஆ, அதெல்லாம் ஒரு பெரிய கிரீஸெல்லாம் ஒரு பெரிய விஷயமா. வழுக்கு மரத்திலே ஏறி பானை உரி உரிப்பானை அடிக்கிற பயிலுவோ ஏறி விஜய்கிட்ட போய் ஒருத்தர் குதிக்கிறான். விஜய் பயந்து நடுங்கி பவுன்சர் தூக்கி அப்படியே வீசுறான். அப்போது
கொடூரமா இல்லையா? ஒரு ரசிகன்னு தன்னை பார்க்க வர்றான்ல, இப்போ நீ தான் வாக்கிங் வர, அங்கேருந்து ரசிகரை பார்க்கணும். அப்போ பார்க்கும்போது ஒரு ஆர்வத்தில் வர்றான் அப்படின்னா தூக்கி போடலாமையா அப்படி?
இல்லைங்க, அதாவது எம்ஜிஆர்கிட்டையும் ஜஸ்டின் இருந்தார். ஜஸ்டின் அடிக்கலாம் மாட்டார், தள்ளி விடுவார். ஏ தொந்தரவனைய அத்தனை பேர் எம்ஜிஆர் கையை பிடிச்சி காலை பிடிச்சி உடம்பை பிடிச்சி அவர் என்னத்துக்கு ஆவார்.
ஆமாம்,
அதனால் பாசத்தை தூரமாக இருந்து ரசி. இந்த கார்லேயே வேன்லேயே ஜஸ்டின் ஏழு அடி இருப்பார். ஆஜானு பாகுவான உடம்பு. பள்ள ஜஸ்டின் என்ன பண்ணுவான், குண்டு மணியில் என்ன பண்ணுவாங்க, தள்ளி விடுவான், அடிக்கலாம் மாட்டான். தலைவர் வந்து அன்பாக சொல்லியிருப்பார், அவன் என்னுடைய உயிர், என்னுடைய ரத்தத்தின் ரத்தம், அவ தள்ளி மட்டும் விடு, வேற ஒன்றும் பண்ணாது.
ரத்தம்.
இதுதான் எம்ஜிஆருடைய ஃபார்முலா. இப்போ தூக்கி வீசலாம். இதுக்கு பஞ்சாப்லேருந்து பவுன்சர்கள், மொழி தெரியாத பவுன்சர்கள், இதெல்லாமே தமிழ்நாட்டினுடைய நிலைமை மற்ற மாநிலத்தில் காரி துப்புறம். இப்போ பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பம் கைகாலெல்லாம் அடிபட்டு போலீஸ் ஸ்டேஷனில் அம்மாவும் மகனும் போய் புகார் கொடுத்துட்ருக்காங்க. ஒருத்தன் நினைவு திரும்புவதற்கே நேரமாகி கீழே விழுந்து அவனை யாருமே பார்க்கலையாம், அழுதுட்டு கிடந்திருக்கான் எந்திரிக்க முடியாமல்.
ஐயோ,
தலைவர் பேசுகிறா, கை தட்டுறான், இவன் கீழே அழுகிறான், எந்திரிக்க முடியல, காலெல்லாம் அவன் உடஞ்சி போச்சு, கையெல்லாம் அவனை கையை ஊண்டி எந்திரிக்க முடியல. இப்படி பத்து நிமிஷம் கடந்து யாரோ அவனை தூக்கி வெளியே விட்டுருக்காங்க. கண்ணீரும் கம்பளையுமா போயிருக்கான். ஒரு ரசிகன் ப்ளஸ் டூ படிக்கிற மாணவன் ஸ்ரீவில்லிபுத்தூரில் கட்டடம் வச்சுருக்கான், கரண்டு விழுந்து செத்து போயிட்டான். குடும்பம் அனாதையாக நிற்கிது.
ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கலையா?
ஒரு வருஷமும் தெரிய தெரிவிக்கல. நீர் சத்து இல்லாமல் உச்சி வெயிலில் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு நானூறு ஐநூறு பேர் மயங்கி விழுந்திருக்கான். அவனுக்கு எந்த மருத்துவ உதவியும் இல்லை. ஆ கடலூர் சந்திரசேகர் குறித்து கொடுத்த அந்த டைமில்
மாநாடு ஆரம்பிக்கணும், முடிக்கணுமா? அப்படி
முடிக்கணும், முப்பத்தஞ்சு நிமிஷத்தில் முடிச்சுக்கணும். இதுக்கு பேர் மாநாடா பொதுக்கூட்டமா? பொதுக்கூட்டம். மூ மூன்று நாள் தொடர்ந்து நடப்பதுக்கு பேர் தான் மா நாடு.
மாநாடு.
ஆதவர்ஜுனா மூணு நிமிஷம் பேசினார், அருண்ராஜ் ஐஆர்எஸ் ரெண்டு நிமிஷம் பேசினார், ஆ நிர்மல் ஒரு மூணு நிமிஷம் பேசினார், புஸ்ஸி ஒரு மூணு. இதுக்கு பேர் மாநாடா? நீங்கள் மாநாடுனா திமுக காரன் அதிமுக காரன் நடத்துவான். ரெண்டு நாள் ராத்திரி பகலாக நடக்கும், சொற்பொழிவாக இருக்கும், உலக அரசியலை பிரித்து மேய்வான். ஆ உள்ளூர் அரசியலை, ஆ தமிழ் தேசிய அரசியலை, அதிமுக வரலாறை, திராவிட இயக்க நீதி கட்சி எல்லாத்தையும் பிரித்து மேய்வான்.
இப்போ நீங்கள் சொல்கிறதெல்லாம் தெரியுமையா விஜய்க்கு?
அவருக்கு அதெல்லாம் தெரியாது. கேரவன் தெரியும், முதலமைச்சரை தெரியும். அவர் நேராக இப்போ முதலமைச்சர் நாற்காலி தான். எங்க இருபத்தி ஆறில் கொஞ்ச நேரம் உட்கார்ந்தால் எந்திரிக்கணும். அதில் யார் முதலமைச்சர் ஆனாலும் அதை பற்றி கவலை இல்லை.
ஓ,
அங்கே போய் அந்த சேரில் உட்கார்ந்து எந்திரிக்கணும்.
இந்த சேர்ல உட்காந்து எந்திரிக்கணும்.
இப்போ அந்த மாதிரி ஆகி புண்டாட்டி புள்ள அப்ப ஆத்தா யாரை நீ சந்திக்கக்கூடாது. சன்னியாசியாக இருந்தால் முதலமைச்சர் நாற்காலி உனக்கு தான். கடலூர் சந்திரசேகரன் புடிஞ்சு குண்டாசில் போடணும்.
யார்?
ஆ ஜோசியர் வாழ்க்கையே ஓடுது.
ஜோசியரையா? ஜோசியரை நம்பி தான் இப்போ
பொண்டாட்டி உள்ளே விரட்டி விட்டாருங்க.
பெரியாருடைய கொள்கையை கடைபிடிக்கிறேங்கிறார் விஜய்.
இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா அண்ணாமலை இருந்து சொல்லுவார், நான் ஒரு பெரியார்.
ஆ,
இப்போ கமலஹாசன் சொல்கிறார்ல, நான் பெரியார் தொண்டன், ஆனால் ஆத்திகை. எப்படி பெரியார் நாத்திகன்? இல்லை, நான் பெரியார் தொண்டன், ஆனால் நான் ஆத்திகனாகவும் இருப்பேன். கமல் சொல்லியிருக்கார்.
ஏதோ ஒரு பக்கம் இருங்க.
இல்லைங்க, நான் ரெண்டுமே இருப்பேன், இன்னொன்று மூணுலேயும் இருப்பேன், நாலுலேயும் இருப்பேன்.
ஆ,
என்னையா கொள்கை? அது யாருக்கு தெரியும்? அது யாருக்கு தெரியும்? இதுதான் நிலைமை. அப்போது விஜயை பொறுத்த வரைக்கும் பெரியாரை காமிக்கிறாரு. ஆனால் அந்த நேரத்தில் நீ மேடை ஏறணும்னு குறித்து கொடுத்த ஜோசியர் யார்? கடலூர் சந்திரசேகரை இயக்குவது யார்? ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, விஜய்க்கு ஒரு புஸ்ஸி.
ஓ, புஸ்ஸி மூலியமா தான் அந்த ஜோசியர் உள்ள வராரு.
ஆ எல்லா புஸ்ஸியும் சந்திரசேகர் ரெண்டு பேர் தான் விஜயை இயக்குகிறார்கள். எப்படி ஜெயலலிதாவுக்கு ஒரு சசி, ஜெயலலிதா செத்து அடக்கம் பண்ணும்போது ஆவின் பாக்கெட்டை பாலை வாங்கிட்டு வந்து பல்லில் கடிச்சு பிளீச்சுன்னு அடித்து கதை முடிஞ்சுது. யாரு கதை? ஜே கதை. ஆ அடுத்து அதே மாதிரி சிகை அலங்காரம், உடை அலங்காரம், முதலமைச்சர் நாற்காலி. அதே தான் இப்போ ஜேவுக்கு சசி, விஜய்க்கு புஸ்ஸி. புஸ்ஸியை அவங்க மீறி அவங்க அப்பாவே சந்திக்க முடியலையே. ஆ அதெல்லாம் நடிப்பு, அவ்வளோ நடிப்பு.
இல்லை அன்னைக்கு வந்தார் ஐயா, வந்து கட்டி பிடிச்செல்லாம் பாருனாரு. ஓ,
பொண்டாட்டி எங்க, மகன் எங்கே, மகள் எங்க, இதெல்லாம் பார்த்து
இல்லை எல்லாத்தையும் ஏற்றினா குடும்ப அரசியல்னு சொல்லுவீங்க, அதனால சரி அப்பா மட்டும் மரியாதைக்கு ஏற்றி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க
ஏங்க இல்லை இல்லை அப்படி சொல்கிறதான். ஆமாம் ஆமாம், குடும்பத்தில் சரிங்க, மா மா மாநாட்டு மேடையில் ஏற்ற வேண்டாம். பனையூரில் மனைவியும் மகளும் மகளும் எங்கே? இப்போ பனையூரில் இல்லை, பனையூரில் மனைவியும் இல்லை, அப்பா ஆத்தாலும் அங்கே இல்லைங்க பனையூரில்.
இல்லையா ஐயா?
ஏன்னா ஏக்கரா கணக்காக பண்ணை விடுது. ஒரு ஓரமாக சந்திரசேகர் சாப்பிட்டு படுத்திருப்பார், சோபா படுத்திருக்கும். பனையூர் பக்கம் அம்மா, அப்பா, பொண்டாட்டி, மகள், மகன். மகன் மூன்றரை வருஷத்துக்கு முந்தி ஒரு படம் டைரக்ட் பண்ண பூசை போட்டு மூன்றரை வருஷம் ஆச்சு, அந்த படமே வரல. ஆ
அப்போ ஒரு ஆளுக்கே அவ்வளோ பெரிய வீடு
ஆ சோசிய கடலூர் சந்திரசேகர் சொல்லிட்டான், சன்னியாசியாக இருந்தால்தான் மோடியை போல சன்னியாசியாக இருக்கணும், யோகி ஆதித்யநாத்தை போல சன்னியாசியாக இருக்கணும்.
தனியாக இருக்கணும்னா?
ஆ அப்போ தான் உனக்கு முதல்வர் யோகம்.
ஓ,
பனையூர்லேருந்து அந்த நாற்காலி எங்கே வந்துடும்? பனையூருக்கே வந்துடும். நீ போக வேண்டியதில்லை,
மெரினா பீச்லேருந்து டேரெக்டாக பனையூருக்கு வந்துடும்.
நேராக பனையூர் வந்துடும்.
ஓஹோ,
இப்படி மகாமத்தில் தோழிகள் ரெண்டு பேரும் மகாம குளத்தில் குளிச்சு பல பேர் செத்து போயிட்டான். சோசிய குறித்து கொடுத்து அதே ஃபார்முலா இப்போ யாருக்கிட்ட? விஜய்கிட்ட.
இல்லையா அப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ மோடி புட்டினுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் ஒரு பெட்டியோட ஒரு ஆள் வராருல்ல, விஜய்க்கு ஏன் வராங்க?
ம் மூணு பெட்டி.
அதான் எதுக்கு அந்த மூணு பெட்டி?
ஏன்? ஏன்னா புட்டினை பொறுத்த வரைக்கும் உக்ரைன் போர் பண்ணி உலக உலக யுத்தம்லாம் நடத்திட்டு இருக்கார்.
ஆமாம், எதிர்ப்பு இருக்கு கண்டிப்பாக.
எதிர்ப்பு இருக்கு, பல நாட்டில் ஏவுகணை விட்டு அடிச்சிருவான்.
ஆமாம், விஜய்க்கு என்ன எதிர்ப்பு இருக்கு?
விஜய்க்கு திமுக பல ஏவுகணைகளை விட்டுரும் திமுக.
ஓஹோ,
அதனால் அவர் அந்த அணு ஆயுத பட்டனை எப்பவுமே கூட வச்சுருக்கார். ஆ இல்லைங்க, சினிமாவில் அதெல்லாம் வருங்க.
நம்புற மாதிரியா இருக்கு இல்லையா? சினிமாவில் வரலாமையா, அது சும்மா ஷோ காண்டி கொண்டு வரலாம். இவர் ஏன் மாநாடு கொண்டு வராரு?
ஆ மாநாடே சோதனை.
மாநாடுல பொதுக்கூட்டங்க. மாநாடு மாநாடு மாநாட்டை மானத்தை கெடுக்காதீங்க. மூணு நாள் நடக்குங்க மாநாடு, அதுதாங்க மாநாடுன்னு பேர். மழை பெஞ்சா ஒழுகாதுங்க, சோறு கிடைக்கும், குழந்தை குட்டி பொண்டாட்டி.
வடிச்சு கொட்டிகிட்டே இருப்பாங்களே, நம்ம பார்த்துருக்கோமே.
ஆ நான் பழமா ஆ ராத்திரி பத்து மணிக்கு தான் மாநாடே முடியும்.
கீழே கொண்டாலும் பரவாயில்ல, வடிச்சு கொட்டிட்டு இருப்பாங்க.
பத்து மணி பதினோரு மணிக்கு, காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்தா மூணு நாள் ரெண்டு நாள் நடக்கும். அதுக்கு பேர் தான் மாநாடு. முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசுறதுக்கு பேர் மாநாடா?
கூட்டம் கூடுது ஐயா, பிரம்மாண்டமாக இருக்கு.
அதான் அதுக்கெல்லாமே கிறித்துவ மிஷினரிகள் நிறைய அவரை அவன் வளர்த்தி விடணும்னு நினைக்கிறான்.
யார் ஐயா செலவு பண்ணுறதுக்கெல்லாம்?
கிறித்துவ மிஷினரிகள் அந்த பார்வை அவருக்கு இருக்குது.
மிஷினரி
தன்னுடைய ஆள் ஒருத்தர் விஜயகாந்த நாயுடு சமூகம் பூரா நமக்கு ஒரு ஆள் கிடச்சிட்டாயா முதலமைச்சர், இப்படி இப்போ நிறைய பணம் கொடுத்தாங்க. அவர் எல்லாம் க கல்லூரியும் ரெட் ஹில்ஸில் ஒரு மெடிக்கல் காலேஜ், பாண்டிச்சேரி ஒரு வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜ் கட்டிட்டு செட்டில் ஆகிட்டார். இப்போ இதே கதை தான் விஜய்க்கு. மோடி எதிர்ப்பு, இந்த அரசியலை நீ தொடர்ந்து பண்ணு, திமுகவுக்கு எதிராக பிஜேபிக்கு எதிராக இந்த அரசியலை பண்ண பண்ண சொல்லி வெளிநாட்டு மிஷினரிகள் கோடிக்கணக்காக பணம் கொடுக்குறான். இங்கே அவனுக்கான அரசியலே இல்லை. அதுதான் இப்போ விஜய்க்கு ஒரு பெரிய ஊக்குவிப்பாக இருக்குது. நீங்கள் ஆதவ அர்ஜுனா இருக்கார். ஆதவ அர்ஜுனா ஒரு கள்ள லாட்ரி பார்ட்டி, பல வழக்கு நிலுவையில் இருக்குது. அதனால தான் கள்ள லாட்ரிங்கிறேன். நான் ஒன்றும் இல்லாதெல்லாம் சொல்லலை, இருக்குது.
இல்லை இருக்குய்யா. எத்தனை பேர் தாலி எடுத்திருக்காங்க?
ஆமாம். அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, நீ ஃபைனான்ஸ் மினிஸ்டரு, நீ ரெவன்யூ மினிஸ்டரு, நீ ஹைவேஸ் மினிஸ்டர், இப்போவே மந்திரி எல்லாம் முடிவு பண்ணிட்டாங்க.
ஓ, ஆதவ அர்ஜுனா ஃபைனான்ஸ் மினிஸ்டரா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஓஹோ
ஐஆர்எஸ் அருண்ராஜ் கேட்குறாரா, என்னங்க நான் இவ்வளோ பெரிய பதவியை விட்டுட்டு வந்திருக்கேன், எனக்கு ஒரு நல்ல போர்ட்போலியோ கொடுக்கக்கூடாதா அப்படின்னு. ஆக போர்ட்போலியோ முடிவு பண்ணுகிற அளவுக்கு வந்துருச்சு. ஒரு திருநெல்வேலியிலேருந்து ஒரு நண்பர் சொன்னார், எம்எல்ஏ சீட் ஜெயிச்சாச்சுன்னா மந்திரிக்கு இப்போ எவ்வளோ பணம் கொடுக்கறதுக்கு கட்சி தலைமைக்குன்னு ஒருத்தர் அஞ்சு கோடி ரூபாய் ரெடி பண்ணி வச்சுருக்காராம்.
ஓ,
ஆமாம், இப்போ இந்த அளவுக்கு போயிட்டுருக்கு.
போயிருக்கியா? ஆனால் ஒரு பக்கம் அந்த பொறுப்பாளர்கள்லாம் இது வரையும் போடல, இங்கிட்டு ஒரு பக்கம் அந்த மகளிர் அணிக்கு யார் தலைவி இப்படிலாம் ஒன்றும் போடலையா?
ஆ நீங்கள் பாண்டிச்சேரியில் ரங்கசாமி தான் இப்போ சிஎம். ஆ ரங்கசாமி கட்சிக்கு இன்னைக்கு வரைக்கும் கிளையே கிடையாது.
ம்,
ஏன் தெரியுமா? ஒரு கிளை போட்டால் ரெண்டு பேரும் மோதிக்குவான்.
அதனால் வேணான்ட்டாரு.
ரெண்டு ரெண்டு பேரும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க கட்சி வேலை.
ஓ,
எப்படி அவர் டாக்டிக்ஸ் எப்படி பாருங்க, அப்பா சாமி, அவர் அக்கா சாமி, ஆ அவர் டாக்டிக்ஸ். அதே டாக்டிக்ஸை புஸ்ஸி எங்கே கடத்துறாரு?
புஸ்ஸி யாரு கடத்துறாரு? பாண்டிச்சேரியில் கற்றுக்கொண்ட அரசியலை, ரங்கசாமியிடம் கற்றுக்கொண்ட அரசியலை விஜய்கிட்ட சொல்லி அப்படியே யார் நிர்வாகி போட்டுறாதீங்க, போட்டீங்கன்னா ரெண்டு கோஷ்டி ஆயிரும், ரெண்டு பேர் வேலை செய்ய மாட்டான்.
விஜய் சொல்றாரா?
ஒன்று செந்தில் பாலாஜி தூக்கிட்டு போயிடுவான், யார் அமைச்சர் தூக்கிட்டு போயிடுவார்.
செந்தில் பாலாஜி
அதனால் போடாமல் வச்சுருந்தா ரெண்டு பேரும் நமக்கு வேலை செய்வான்.
வேலை செய்வான். எலெக்ஷன் வரும்போது சண்டை வரும்ல, பொறுப்பு தான் தரல, சீட்டை தர வேண்டாமா?
சண்டை வரும். ஆ சீட்டு யாரோ ஒரு ஆள் கொடுத்தா ஒரு ஆள் வேலை செய்வான், அதிகாரம் வேணும்னு வேலை செஞ்சிருவான். எல்லாம் புஸ்ஸிக்கு தெரியாத அரசியலாங்க. ஆதவ அர்ஜுனாக்கு தெரியாத அரசியலா? அருண்ராஜுக்கு தெரியாத அரசியலா? நிர்மல்குமார் எங்கேருந்து பிஜேபியிலேருந்து ஏடிஎம்கேலேருந்து எல்லா அரசியலும் அவர் கரைச்சி குடிச்சு டாக்டரேட் பண்ணி வச்சுருக்காங்க.
விஜய் போனாரு,
அதெல்லாம் இவ்வளோ பேர் உட்காந்து விஜய் கிளாஸ் எடுக்கிறாங்கல்ல. அப்போது இந்த அரசியலை அவங்க பார்த்துக்குவாங்க. இப்போ காங்கிரஸுக்கு எழுபது சீட்டு தரேன்னு சொல்லி ஒரு கொளுத்தி போட்டு அது ஓடிட்டு இருக்கு.
அது கொளுத்தி போட்டது தான்.
கொளுத்தி போட்டாதான் ஏங்க சோனியாவும் ராகுலும் ஸ்டாலினோட லைனில் இருக்காங்க. ஆ மிஸ்டர் கால் கொடுத்தாரு, அவர் லைனில் வந்துடுறாரு.
ஆமாம்,
அஞ்சு முதலமைச்சர் அஞ்சு நிமிஷம் கூட்டுறாரு ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
ஆ ரேவந்த் ரெட்டி, கர்நாடகா சிவகுமார், பினராயி விஜயன், ஆ பஞ்சாப், இப்படி அஞ்சு பேர் அஞ்சு நிமிஷம் கூட்டுறாரு.
பஞ்சாப் சிஎம், பஞ்சாப் சிஎம்.
இவரை விட்டுட்டு போய் விஜய்கிட்ட எழுபது சீட்டு துணை முதலமைச்சர், திருமாவளவனுக்கு ஒரு துணை முதலமைச்சர், அஞ்சு துணை முதலமைச்சர் போடலாம். இப்படியெல்லாம் சினிமாவுக்கு வந்து ஒரு படம் ரிலீஸ் ஆகும்போது என்ன பண்ணுவான்? ப்ரொமோ பண்ணி விடுவான். ஆ இப்போது லியோ படம் ஆறுநூறு கோடி ரூபா வசூல்னாங்க. அந்த லலித்து போய் இன்கம் டேக்ஸுக்கு இரநூத்தொம்பது கோடி ரூபா தான் கணக்கு கொடுத்துருக்காரு.
ஓ,
ஆ இரநூத்தொம்பது கோடி எங்கே, ஆறுநூறு கோடி எங்கே? அவ்வளவா சினிமா என்ன பண்ணுவான்?
பில்டப் தான்.
ஒரே குத்துல அஞ்சு பேர் விழுவான். ஆ ஒரு ஆள் வந்தோடனே விஜய் பார்த்தீங்களா தப்பிச்சு ஓடுறாரு பார்த்தீங்களா? அவன் குதிச்சு ஏறி கீறி வந்தோடனேயா.
பயப்படுறாரு தெய்வமே அப்படின்னு.
ஆமாம், இதுதான் சினிமா. நீங்கள் ஒரு பிட் பாக்கெட்டு, ஒரு பிளேடு ஸ்னேச் பண்ணுறவன் ரஜினி எப்படியாவது பார்த்துடணும்னு ஆசை. இதுக்காக இது நடந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தி போய் அந்த செடி குடிக்குள்ள மரத்துக்குள்ளெல்லாம் பாய்ஸ் கார்டனில் ஒளிஞ்சிருந்து பல நாள் ஒளிஞ்சிருந்து ஃப்ரெட்டை தின்னுட்டு தின்னுட்டு அங்கேயே இருந்துட்டு மூணாவது நாள் நாலாவது நாள் ரஜினி அவர் பெட்ரூமுக்கு வந்திருக்காரு. ஏறி கூச்சி முன்னாடி போயிட்டான். தலைவா உன்னை பார்க்குறதுக்கு மூணு நாளாக அந்த செடிகள் ஒளிஞ்சு கிடக்கிறேன், மூணு நாளாக வர ரொட்டி திருட்டு கிடக்கிறேன், உன்னை பார்த்த தெய்வத்தையே பார்த்துட்டாயா.
ஐயோ,
ரஜினி ஏசியில் அப்படியே உட்காந்துருக்காராம். ஏதாவது பேசுனா அவன் என்ன பண்ணுவானுங்க, அந்த பிட் பாக்கெட்டு பிளேடை வாயில் போட்டு மென்று கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம்,
அப்படியே எவனா பிடிக்க வந்தால் பூன்னு துப்பிடுவானுங்க. எங்கே? மூஞ்சியில்.
மூஞ்சில
அது பூரா எச்சியோடு இருக்கும் அந்த பிளேடு. நம்மால் எச்சி துப்புறான்னு தொடச்சான்னா அப்படியே கிழிஞ்சு மூஞ்சி ரத்தமாக ஒடியும்.
அப்படியே கிழிஞ்சிடும்.
அவ்வளோ ஒரு பிட் பாக்கெட்டுக்கு. ரெண்டாவது, ஒருத்தன் பர்ஸை அவனுக்கு தெரியாமல் எப்படி எடுப்பான் தெரியுமா உங்களுக்கு? ஒரு விரல் மட்டும் போகிற ஓட்டை இருக்குமா ட்ரைனிங்கில், சுற்றி சுண்ணாம்பு தடவை வச்சுருப்பானா.
ஆ
சுண்ணாம்பு படாமல் ஒரு விரல் போகிற ஓட்டையில் ரெண்டு விரலை விட்டு பொருள் எடுக்கணும். பிட்பாயிட்டு ட்ரைனிங், நாசா ட்ரைனிங் மாதிரி.
எப்படி அது? அது எப்படியா?
ஆ அதுதாங்க நாசாவில் கொடுக்குற ட்ரைனிங் மாதிரி கொடுப்பானுங்க. அவன் போய் ரஜினி என்ன பண்ண என்ன பண்ணியிருக்கான் பார்த்துட்டான். ரஜினி அப்படியே உட்காந்துருக்காரான். அவனை ஜெயிலிருந்து ஒரு நண்பர் எனக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டை பாவான அவங்கள்ட்ட பேட்டி கண்டு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முந்தைய எங்களுக்கு இந்த கதையை சொன்னார். நான் தான் பேரே சொல்லிட்டேன், புதுக்கோட்டை பாவாணன். அவரும் ஜெயிலில் இருக்கும்போது அப்போது அப்படியே உட்காந்துருக்காரு ரஜினி, ஒன்றுமே பேசலை. என்ன தலைவா பேச மாட்டேங்கிற, பாசமான தலைவா, கிள்ளி வைக்கிறான், தள்ளுறான், முத்தம் கொடுக்குறான், யார்? ரஜினி அப்படியே உட்காந்துருக்கார்.
பிரீஸ் ஐயா உட்காந்துருக்காரு.
பிரிஷையா மூஞ்சியே வந்து ஒரு மூணாயிரம் கோடி அவருக்கு.
இது ஆமா, மூஞ்சி வச்சுதான் பல கோடி.
எவ்வளவு மூஞ்சி தான் மூணாயிரம் கோடி. அவன் ஏதாவது மூஞ்சியில் பிள்ளையாட கிளையாட போட்டான்னா என்னாச்சு? வேர்க்குது. என்ன தலைவா என்னை பார்த்து பயந்துக்கிட்டேன், உன்னை பார்க்குற நான் மூணு நாளாக அந்த செடி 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 சத்தைக்குள்ளே கொடி கொத்தைக்குள்ளே ஒளிஞ்சு கிடக்கிறேன், பூச்சியெல்லாம் கடிச்சிருச்சு, வண்டு கடிச்சிருச்சு, தேனி கடிச்சிருச்சு, நீ என்ன அஞ்சு நிமிஷம் அப்படியே உட்காந்துருந்தார். ஏன்? அவன் எது வேண்டுமானாலும் செய்வான், அக்யூஸ்ட். அப்புறம் நீ என்ன தலைவா பேச மாட்டேங்கிற, கோச்சிட்ட, பயந்துட்ட, எனக்கு நான் வாழ்நாள பிறந்த பலனை அனுபவிச்சுட்டு உன்னை பார்த்துட்டேன், கிள்ளி வைக்கிறான். யார? ரஜினி.
ரஜினியா
ஆமாம், தள்ளி விடுறான், அவன் முத்தம் கொடுக்குறான், எல்லாம். அவர் அப்படியே ரோபோ மாதிரி உட்காந்துருக்காரு. ஏதாவது முடியாதுன்னா அவன் வேறு மாதிரி ஆயிரும். தப்பிச்சு போட போலீஸ் பிடிச்சிக்கிட்டு ஜெயிலில் போய் ஜெயிலில் அந்த கதையை சொல்லியிருக்கான். இதுதான் நடிகர்களுடைய இயல்பான வாழ்க்கை. விஜயுடைய வாழ்க்கையும் இது போன்ற ஒரு வாழ்க்கை தான். ஆனால் பத்து பவுன்சரு, பஞ்சாப் பவுன்சர் பத்து, புட்டின் வச்சிருக்க அதே பெட்டி, அணு ஆயுத பெட்டி, ஏவுகணை பெட்டி, இப்படிலாம் வச்சுருந்தா அந்த கவர்மெண்ட்டு சின்ன பட்டாசு வெடி வச்சுருந்தாலே பிடிச்சிருந்தா உள்ளே உள்ளே போட்டிருப்பான். அப்போ இது எல்லாமே திரைப்படம் என்பது ஒரு பில்டப், பிம்பம்.
பிம்பம்.
அந்த பிம்பத்தில் அரசியலை கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். அது தடுக்கப்பட வேண்டும். இனி சினிமா அரசியலாகாது, காமராஜருடைய அரசியல் வேணும், கக்கனுடைய அரசியல் வேணும், பெரியார் அரசியல் வேணும். அதை நோக்கி இந்த இளைஞர்களை நகர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. விஜய் போலி பிம்பம் உடைக்கப்பட வேண்டும்.
கண்டிப்பா ஐயா, மீண்டும் மற்றொரு தகவலோடு சந்திப்போம். மிக்க நன்றி ஐயா.
நன்றி, வணக்கம்.